Science fiction movie basically and continuous movie. So end game வந்தால் தான் மொத்த பிளாட் தெரியும்.
சூப்பராக இருந்தது, கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் எல்லாரும்.
படம் ஓகே தான், பட் கொஞ்சம் ஒரு சில இடத்துல தூக்கம் வர மாதிரி தான் இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, நல்லா இருக்கு.
Movie is good, நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங். Okay okay
நல்லா இருக்கு. One time watch.
நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு, பார்க்கலாம்.
ரொம்ப நல்ல படம், சூப்பர்
படம். செம்மையா செம்மையா இருந்துச்சுண்ணா. ஆ விவசாயிக்கோசம் எடுத்தாங்கண்ணா படம், செம்மண்ணா, வேறு லெவல்லாம்.
வித்தியாசமான கதை, நல்லா இருக்கு, பார்க்கலாம். நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு
படம், நல்லா இருக்குது. ஏ ஒரு கதை தான், அதான்.
நல்லா இருக்கு சார். ஃபார்மரை வச்சு தான் எடுத்திருக்கேன், நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
விவசாயத்தை எல்லாரும் பார்க்கணும், நல்லா இருக்கு.
விவசாயத்தை பற்றி எடுத்துக்கோ,
ஆ ஓகே, ஒரு டைம் பார்க்கலாம், நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ஃபுல்லாக ஃபார்மர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது ஐடி ஃபீல்டிலேருந்து வேலையை விட்டுட்டு ஃபா ஃபார்மருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது நல்ல கஷ்டம்.
ஒன்றும் இல்லை, நல்லா இருந்துச்சு.
நல்லா
நல்லா இருந்தது. ஃபார்மர்ஸ்க்கான படம், விவசாயிக்கான படம், நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது, நல்லா இருக்கு.
சூப்பருங்க, விவசாயிங்களுக்கு சூப்பர்.
பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பெருசாக படம் பிளாக் பேந்தர் அந்த ரேஞ்சுக்குலாம் இல்லை, பட் ஓகே.
நல்லா இருந்துச்சு. போஸ்ட் கிரெடிட் சீன் தான் ரொம்ப எதிர்பார்த்தோம்.